தனுசு ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை வார ஆரம்பத்திலேருந்து இறுதி வரைக்குமே கிட்டத்தட்ட 10-11 தொடர்பு. ஒர்க்கிங் டேஸ் ஃபுல்லாகவே ஒரு நல்ல நிலைமைக்கு, நல்ல சூழ்நிலையில் இருக்கக்கூடிய, நல்ல சூழ்நிலை, ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக கிடைக்க வருது ஒர்க்கிங் டேஸ் ஃபுல்லாகவே. ஸோ இந்த வாரத்தை வந்து எளிமையாக, ஈஸியாக எந்த ஒரு கஷ்ட அமைப்புகளும் பெருசாக இல்லாத அளவுக்கு கடந்து வந்துடலாம். ஸோ தனுசு ராசி நபர்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக உள்ள ஒரு வாரம். குறிப்பாக தொழில் ரீதியாக, ஒரு வாழ்வாதார ரீதியாக சில போராட்டங்களை சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த விஷயங்கள் கை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில நபர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த வார கணக்கில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வீக்காக போயிருக்கிறேன், வீக் ஆகிட்டேன் சொல்ல முடியுங்களா, கீழே விழுந்துட்டேன், இல்லை அடுத்த நிலைமைக்கு எப்படி வர்றது, திடீர்னு நொடிச்சு போயிட்டேன், இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயத்தில் தனுசு ராசி நபர்கள் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பலகீனமாக இருந்தீங்கன்னா அந்த பலகீனத்திலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். தற்காலிக சூழ்நிலையாக உங்களை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள் எதுவோ அது கிடைக்கும் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. அவரவர் தேவைக்கேற்ப பணம் கிடைக்கிறது, பொருள் கிடைக்கிறது, ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, வேலையிலிருந்து வந்து அந்த பணியை வந்து முடிக்கிறது, தொழிலில் கொஞ்சம் பெரிய விஷயங்களை சந்திக்கிறது, இந்த மாதிரி ஏதோ அவரவர் லெவலுக்கு ஏற்ப. ஸோ ஆக முதல்ல தனுசு ராசி நபர்களுக்கு 10-11 கனெக்ட் கிடைக்கிறதுனால வார ஆரம்பத்தில் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா பிகினிங் டேஸில் வந்து சில விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மூவ் ஆகும். ஏன்னா தானா அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இல்லாமலாம் மூவ் ஆகாது. நம்பிக்கையான விஷயங்களை வார ஆரம்பத்தில் செய்கிற மாதிரி இருக்கும். பிற்பகுதி வாரத்தை ரெண்டாக பிரிச்சுட்டிங்கன்னா பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த நீங்கள் நம்பிக்கையாக செய்யக்கூடிய விஷயங்களில் ஆதாயம் கிடைச்சிரும். புரியுதுங்களா? மீன் பிடிக்கிற மாதிரி தான், வலையை போட்டு கண்டிப்பாக மீன் எடுத்துகிட்டு வந்துடுவீங்க, வெறும் வலையோடு வராது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ தனுசு ராசி நபர்களுக்கு சில விஷயங்கள் கைமேல் பலன் அப்படிங்கிறது இந்த வாரத்தில் உண்டு. சுக்கிரன் 8ல் வந்திருக்குது. அப்போ என்ன ஆகுனாக்கா சுக்கிரன் 8ல் வந்ததுனால உங்களுடைய ஆசைகளை அதிகப்படுத்தாமல் கொஞ்சம் டெக்னிக்கலாக அறிவுபூர்வமாக சில விஷயங்களை மூவ் பண்ணிங்கன்னா இந்த வார கணக்கு வந்து கொஞ்சம் நல்லா பிரில்லியண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய அந்த வீண் ஆசை, வீண் கற்பனை இந்த விஷயத்தில் வந்து சுக்கிரன் நடுத்தருவுக்கு இழுத்து விட்டுருவார் தனுசு ராசி எப்போதுமே. அதனால் அந்த விஷயங்கள் நடக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருங்க, அவ்வளோதான். ஏதாச்சும் ஒரு ஆசைகள் எல்லாருக்கும் வரதான் செய்யும். அந்த ஆசைகள் நடக்கும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருங்க. ஆக வேண்டிய விஷயத்தை இந்த வாரத்தில் நம்ம என்ன செஞ்சால் நமக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும், யார்ட்டையும் பதில் சொல்லாமல் இருக்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு நம்ம ஒரு கணக்கு போயிட்டு இருக்கு இல்லையா தனுசு ராசிக்கு. அந்த பதில் சொல்லாத ஒரு சூழ்நிலையில் தனுசு ராசி நபர்கள் வந்துடுவீங்க அப்படிங்கிறது பல நாம் எடுத்து சொல்கிறோம். ஸோ இந்த வார கணக்கு உங்களுக்கு ஒரு யோக வாரமே அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க.